இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் Class nine இருக்கக்கூடிய சிற்பக்கலை அப்படின்ற ஒரு உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபேவரட்டான சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க பர்டிகுலராக இந்த சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் உங்கள் எல்லாருக்காகவும் ஸ்பெஷலாக இந்த வீடியோ அவங்க கேட்டு மோர் தேன் டூ டேஸ் ஆயிடுச்சு. ஆனால் எங்கள் ஊரில் பயங்கர மழை, ஸோ நெட்ஒர்க் ப்ராப்ளம் கொஞ்சம் இருந்ததுனால என்னால் சீக்கிரமாக இந்த வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஸோ ஸோ சாரி லேட் ஆனதுக்கு. சரியா, இனிமேல் சீக்கிரமாக கொஞ்சம் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கேட்குற லெசன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணுறேன், என்னை மன்னிச்சிருங்க. ஓகேவா? ஸோ நம்ம இப்போ ஸ்ட்ரெயிட்டாக அந்த உரைநடை பகுதிக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம தமிழ்னாலும் சரி எல்லா சப்ஜெக்ட்டுமே எடுக்கிறோம். தமிழ்னாலுமே நிறைய ஆங்கில சொற்களும் நான் கொஞ்சம் இடையில யூஸ் பண்ணுவேன். ஏன்னா உங்களோட புரிதலுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனால் நீங்கள் புதுசாக நம்மளோட சேனலுக்கு வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன இவங்க தமிழ் இதில் போய் இவ்வளோ இங்கிலீஷ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்களே அப்படின்னு தெரியும். ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களோட பு புரிதலுக்காக கொஞ்சம் இந்த மாதிரி அப்பப்போ இங்கிலீஷ் வார்த்தைகள் எல்லாமே யூஸ் பண்ணுவேன். சரியா? ஸோ இப்போ நம்ம வந்து உரைநடை பகுதிக்குள்ளே போயிடலாம். முதல் நுழையும் முன் பகுதி பார்த்தலாம். ஏன்னா சின்ன சின்ன டீட்டெயிலிங்குமே எக்ஸாம்ஸ்க்கு வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் தான். மனுஷங்க வந்து ஒரு கல்லை வச்சுக்கிட்டு ஒரு உலோகங்களை வச்சுக்கிட்டு, உலோகம்னா எல்லாமே தான் மெட்டல்ஸ், சரியா? ஸோ இதை வச்சுட்டு முதல்ல வந்து கருவிகள் தான் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்களாம். கருவினா எதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா, ரெண்டு கல்லை உரசி பார்த்தா தீ வரும். ஸோ இதை மாதிரி முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் அதே சக்கரமாக வச்சு இந்த சைக்கிள் மாதிரி இதை ஒரு சக்கரை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பொருளை கொண்டு போகிறதுக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வேட்டையாடுறதுக்கு அதுலேயே நிறைய இந்த வில்லம்பாகட்டும் ஆரோ இதெல்லாம் வந்து செய்யறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி முத ஒரு கருவிகளாக தான் செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா யோசிப்பாங்களே, யோசிச்சு யோசிச்சு நம்ம இது மட்டுமே பண்ணிட்டு இருக்கோமே, நம்ம ஒரு அழகா ஒரு ரசிக்கிறதுக்கு வேற ஏதாவது அடுத்த கட்ட ஒரு லெவலுக்கு யோசிச்சு நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு தான் சிற்பம் வந்து செய்ய வந்து ஸ்டார்ட் பண்றாங்களாம். இதெல்லாம் நமக்கு யோசிக்கிறதுல என்னன்னா என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தா, நம்ம மனித நாகரிகத்தோட அந்த வளர்ச்சி வந்து நமக்கு இதுல வந்து தெரியுது. சரியா? ஒரு கல்லை பார்த்தா உயிர் இல்லை, ஆனா இந்த உயிரற்ற கல்லுல கூட அந்த உலோகத்தின் மூலியமா நிறைய உணர்வுகளோட நம்மளோட ஒரு ஃபீலிங்ஸை வச்சுட்டு இந்த மாதிரி நிறைய அதை சிற்பம் எல்லாமே செதுக்க முடியும் அப்படின்லாம் அந்த காலத்துலேயே வந்து யோசிச்சிருக்காங்க. ஒரு கல்லை பார்க்கறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கல்லை பார்த்து நம்ம ஏன் இது ஒரு சிலை மாதிரி வடிக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சு சிலை மாதிரி வடிச்சு, ஏன் இப்போ நம்ம கோயிலை முதல் கொண்டு இதை மாதிரி ஆஹ் நல்லா சிலைகளாக இருக்கக்கூடியது எல்லாமே கல்லுலேருந்து வந்தது தான். அவனோட அந்த ஒரு தாட் தான் நமக்கு இப்போ வந்து இவ்வளோ ஒரு இதாக இருந்திருக்கு. ஸோ இந்த ஒரு நினைப்பு அப்படிங்கிறதான் அவனுக்கு அப்போ வந்திருக்கு. ஸோ இது எப்படிலாம் வந்துச்சு, இது மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு வரலாறு அப்படின்றதுமே கூட இருக்கு. அதுவும் நம்ம தமிழரோட ஒரு இதுல ஒரு ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு விஷயமா ஒரு சிறப்பு அம்சமா இது வந்து விளங்குது.
நம்ம வந்து சிற்பக்கலைன்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். சிற்பக்கலைன்னா என்ன அப்படின்னு பார்த்தா கல் மூலியமா, உலோகம் மூலியமா, நான் சொன்ன மாதிரி உலோகம்னா மெட்டல்ஸ். மெட்டல்ஸ்லாம் என்ன? இரும்பு, தங்கம், வெள்ளி, இது எல்லாமே மெட்டல்ஸ். ஸோ இது மூலியமா செங்கல், மரமாகட்டும், இது எல்லாத்துலேயுமே வச்சுக்கிட்டு சூப்பராக நம்ம பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். ஒரு கண்ணை கவர வண்ணமாகவும், ஆனால் பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும், நம்மளோட சிந்தனையும் கொஞ்சம் தூண்டும். ஸோ இதே மாதிரி க கண்ணையும் கவரக்கூடியதா இருந்து நம்ம கருத்தையும் கவரக்கூடியதா இருந்து உருவாக்கப்படக்கூடிய கலை தான் சிற்பக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுலலாம் செய்யலாம்? கல், உலோகம், செங்கல், மரம். ஸோ இது வந்து சிற்பக்கலை. இதுக்கு நிறைய ப்ரூஃப் எல்லாமே நம்ம வந்து மணிமேகலை இந்த மாதிரி காப்பியங்களை கூட நம்மளால வந்து பார்க்க முடியும். சிற்பங்கள் அப்படிங்கிறது எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து அதோட உருவ அமைப்பு, அதோட அப்பியரன்சஸ், சரி, அதோட உருவ அமைப்பை வச்சு இது ரெண்டா வந்து பிரிக்கிறாங்க, ரெண்டா வந்து டிவைட் பண்றாங்க. ஒண்ணு வந்து முழு உருவ சிற்பங்கள் அப்படின்னும், இரண்டாவது வந்து புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. முதல்ல முழு உருவ சிற்பங்கள்லாம் என்ன? பேர்லயே இருக்கு. ஒரு உருவத்தை பார்க்கும்போது, ஒரு சிற்பத்தை பார்க்கும்போது முன்பக்கமும் சரி பின்பக்கமும் சரி நல்லா ஃபுல்லா வந்து ஃபினிஷ்டா நமக்கு இருக்கிறது வந்து ஒரு முழு உருவ சிற்பம். சரியா? தெளிவா நம்ம அங்க செதுக்கிருக்கக்கூடிய சிற்பம் வந்து முன்பகுதியிலும் சரி பின்பகுதியிலும் சரி தெளிவா வந்து தெரியும், ஒரு சிலை மாதிரி நினைச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து ஒரு முழு உருவ சிற்பங்கள். புடைப்பு சிற்பங்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தா முள்பகுதி இருக்குல்ல, முன்பகுதி, அது வந்து நமக்கு என்ன சொல்ல வராங்க, சூப்பரா நமக்கு அட்ராக்டிவா சரியா டிசைனா வந்துருக்கும். ஆனா பிற்பகுதி பார்க்கும்போது அப்படியே செவரோட செவரா தான் இருக்கும். ஸோ இது வந்து புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிற்பங்களை நிறைய அரண்மனையில எல்லாமே பார்க்கலாம். அரண்மனை ஆகட்டும், கோயில்கள் ஆகட்டும், இந்த மாதிரி இடத்தங்கள்லாம் பார்க்க முடியும். அந்த கோயிலோட தரை பகுதி, மேலே கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா மேலே வந்து அந்த தளத்தை பார்த்தீங்கன்னா, கோபுரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக அழகாக தாமரை மலர் மாதிரி இந்த பிக்சர்ல காமிக்கிறேன் பாருங்களேன், தாமரை மலர் மாதிரி ஒரு பாம்புலாம் வர்ற மாதிரி இது மாதிரிலாம் சூப்பராக வச்சிருப்பாங்க. இது ஃப்ரண்ட்ல பார்க்கறதுக்கு நம்ம பார்க்கும்போது நேராக பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. ஆனா அதோட பின்பகுதி பாருங்க, அப்படியே ஒரு தரை மாதிரி தான் இருக்கும் இல்லையா? அப்புறம் சுவரோட வெளி பக்கத்துல நுழைவாயில்ல இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே நம்ம வந்து புடைப்பு சிற்பங்களை வந்து பார்க்க முடியும். அது மாதிரி நான்கு நிலைகள்ல அந்த மெட்டல்ஸாலையும் கல்னாலையும் அந்த உலோகங்கள்னாலையும் கல்னாலையும் சிற்பங்கள் வந்து அமைக்கப்படுகிறது. என்ன மாதிரி உருவங்கள்லாம் செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா தெய்வ உருவங்கள், நம்ம சாமி கும்பிட்றோம் இல்லையா கோயிலுக்கு போயிட்டு, இது மாதிரி தெய்வ உருவங்கள் இது பண்றாங்க. இயற்கை உருவங்கள் வந்து அவங்க வந்து வடிவமைக்கிறாங்க. அப்புறம் கற்பனையா அவங்க ஏதாவது ஒரு நினைச்சிட்டு பண்றாங்க. முழு வடிவ இந்த உருவங்கள் நான் சொன்ன மாதிரி ஓகே, அந்த முழு வடிவ உருவங்கள் இது எல்லாமே கல்லுலையாலையும் உலோகத்தினாலையும் பண்றாங்களாம். இந்த சிலைகள்லாம் பண்றாங்க இல்லையா, இவங்களுக்குன்னு ஒரு பேர் வந்து வைக்கிறாங்க, கற்கவிஞர்கள் அப்படின்ட்டு. அந்த கல்னால அந்த ஒரு இலக்கண மரபையும் பின்பற்றி அந்த கலை நயத்தோட, ஏன்னா பார்க்கும்போது அசிங்கமா இருந்தா நல்லா இருக்கு, அதுக்குன்னு ஒரு கலை நயம் எல்லாமே வேணும். இந்த சிற்பத்தை பார்க்கும்போது நம்ம ரசிக்கிற மாதிரி இருக்கணும் இல்லையா, ஒரு ஒரு அழகு இருக்கணும். ஸோ அந்த கலை நயத்தோட நல்ல ஒரு தேர்ச்சியோட இருக்கிறதான் சிற்பி சிற்பங்கள். ஸோ அப்படி அதை வடிவமைக்கிற பேர் வந்து சிற்பிகள். ஸோ இது அதனால மொத்தமா அவங்கள வந்து கற்கவிஞர்கள் அப்படின்ற மாதிரி கூறுவாங்க. ஸோ அந்த ஒவ்வொரு மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார் இல்லையா? ஸோ அந்த ஒவ்வொரு மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு வரும்போதும் ஒவ்வொரு வகையான சிற்பங்கள் எல்லாமே பயங்கரமா பேர் போச்சு. இன்னும் வரைக்குமே நிறைய இடங்கள் நம்மளால வந்து பார்க்க முடியும். ஸோ அது என்னென்ன மன்னர் ஆட்சி காலத்துல எந்த மாதிரி சிற்பங்கள்லாம் ஃபேமஸ் ஆச்சு அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து பல்லவர் கால சிற்பங்கள்லாம் எப்படி இருந்தது அப்படின்றது மாதிரி ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். பல்லவர் காலத்திலோட சிற்பங்கள் எல்லாமே அந்த சுண்ணாம்பு சுதை அப்படின்னா சுண்ணாம்பினாலும் இந்த கருங்கல்கினாலும் சிற்பங்கள் எல்லாமே வந்து உருவாக்குனாங்களாம். ஏன்னா அவங்க காலத்துல போய் பார்த்தோம் அப்படின்னா கோயில்கள் அப்படிங்கிறது பிரசித்தி பத்தியா வந்துச்சு, சரியா? ரொம்ப ஃபேமஸா இருந்தது. ஸோ இந்த கோயில் தூண்கள்ல அந்த சிற்பங்கள் எல்லாமே சூப்பர் ரொம்ப அழகா வந்து இருக்குமா. அந்த தூண்கள் எல்லாம் பார்த்தோம், அந்த பில்லர், ஓகே, அந்த தூண்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா யாழி, சிங்கம், தாமரை மலர், இதை மாதிரி ஒரு குட்டி குட்டி அந்த மைன்யூட்டான வேலைகள் கூட சூப்பரா வந்து இது பண்ணி வச்சிருப்பாங்களாம். இந்த பல்லவர் காலத்துலலாம் அப்ப கெட்டப்பட்ட கோயில்கள் ஆகட்டும், அந்த கட்டடங்கள் ஆகட்டும், வீடுகள்லாம் கட்டுவாங்க இல்லையா, கட்டடங்கள் ஆகட்டும், இந்த கற்றூண்கள் ஆகட்டும், சுற்றுச்சுவர்கள் ஆகட்டும், நுழைவாயில் ஒரு என்ட்ரன்ஸ் எடுத்துட்டா கூட அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சிற்பத்தை வந்து செதுக்கக்கூடியவங்களாம் நிறைய பேர் வந்து இருந்திருக்காங்க. இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எங்க தெரியுமா? யாராவது மகாபலிபுரம் போயிருப்பீங்க, இப்ப நம்ம கேட்டுட்டு இருக்கீங்களா நீங்க? அப்படி போக முடியலன்னா ஃபியூச்சர்ல போனீங்கன்னா அதை ஞாபகம் வச்சுக்கோங்க நான் சொல்றத. ஆஹ் இல்லைன்னா இப்போ நீங்க நிறைய நிறைய யூடியூப்லலாம் கூட இருக்கு இல்லையா, ஸோ இதுலலாம் நீங்க சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க இமேஜஸ் எல்லாமே எப்படிலாம் இருக்கும் அப்படின்ட்டு. நானும் ஒரு சில இமேஜஸ்லாம் போடுறேன், ஓகேவா? சூப்பரா இருக்கும் அந்த மகாபலிபுரம் போற இதெல்லாம். ஸோ ஏன்னா அங்கே அது எல்லாமே இந்த பல்லவர் காலத்துல அந்த செதுக்கப்பட்ட சிற்பங்கள் நிறைய நம்மளால வந்து பார்க்க முடியும். பக்கத்திலேயே ஒரு கடற்கரை, இதுக்கு பக்கத்துல அழகான ஒரு சூப்பரான இப்படி நம்ம கண் கவரும் சிற்பங்கள் இருக்கக்கூடிய இடம், ஆஹா செம்மையா இருக்கும். ஏன்னா அந்த மகாபலிபுரத்துல பாறைகள் வந்து நிறையா. ஸோ இந்த பாறைகளை நம்ம அப்படியே விட்டுறதுக்கு பதிலாக நம்ம ஏன் இதை சிற்பமா மாற்றக்கூடாது அப்படின்ட்டுன்னு ஒவ்வொரு இதுவும் செதுக்கி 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 அழகா வச்சிருப்பாங்களாம். அதுலயும் ஒரு சிலது சொல்றாங்களே, அந்த பிக்சர்ல பாத்துக்கோங்க, பஞ்ச பாண்டவர் ரதங்கள், இந்த இழுத்துட்டு போற காட்சி. ஸோ இதெல்லாம் வந்து சூப்பரா வந்து வச்சிருப்பாங்களாம். அதுக்கப்புறம் பறவைகள், விலங்குகள், இந்த மாதிரி அந்த உருவ சிற்பங்களும் நம்ம அந்த இடத்துல நிறைய வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த காஞ்சியில இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவில கூட அந்த சுற்றுச்சுவர் எல்லாத்துலயுமே இந்த மாதிரி சிற்பங்கள் வந்து சூப்பரா இருக்குமா. அதே மாதிரி வந்து இந்த காஞ்சி வைகுந்தநாத பெருமாள் கோவில்ல கூட அந்த பல்லவர் கால சிற்பங்கள் எல்லாமே நிறைய வந்து இருக்கு. நான் பிக்சர்ல அந்த போடுறது வந்து சைட் பை சைட்ல வந்து பாத்துக்கோங்க, உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். அது மாதிரி வந்து இந்த பல்லவர் காலத்துல வந்து இந்த குடைவரை கோயில் இருக்கு இல்லையா, ஸோ அந்த அந்த என்ட்ரன்ஸ்ல இந்த இருபுறமும் காவலர்கள், அந்த ஒரு காவலர் நிக்கிற மாதிரி இருக்குமா சிற்பம் எல்லாமே. அதெல்லாம் ரொம்ப வந்து அருமையா வந்து செதுக்கியிருப்பாங்களாம். நம்ம பல்லவர் கால சிற்பங்கள்லாம் எந்த இடத்துல எல்லாம் அதிகமா பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தா மாமல்லபுரம். மாமல்லபுரம் தான் நான் மகாபலிபுரம் சொல்றேன், ஓகேவா? ஸோ ரெண்டுமே ஒண்ணுதான், ஓகேவா? ஸோ மாமல்லபுரம், காஞ்சிபுரம், திருச்சி மலைக்கோட்டை, இந்த மாதிரி இடங்கள்லாம் இவர் காலத்துல அந்த வடிவமைக்கப்பட்ட சிற்பங்கள் எல்லாம் நம்ம நிறைய வந்து பார்க்க முடியும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பல்லவர் முடிச்சாச்சு. இப்ப நம்ம பாண்டியர் கால சிற்பங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்தலாம்.
ஸோ இவருடைய காலத்துல வந்து அந்த குகை கோயில்லாம் நிறைய வந்துச்சு. ஸோ இந்த குகை கோயில்ல சிற்ப வேலைப்பாடுகள் வந்து ரொம்பவே அருமையா இருந்தது. ஸோ இந்த மாதிரி இந்த குகை கோயில் சிற்பங்கள்லாம் எங்க பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தா திருமயம், பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி, திருப்பரங்குன்றம் இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்மள வந்து இந்த கோயில்கள் வந்து நிறைய பார்க்க முடியும். அது மாதிரியே அந்த கோவில் பக்கத்துக்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த கழுகுமலை வெட்டுவான் கோயில், இது ஒரு கோயில் பேரு சரியா. இங்க இருக்கக்கூடிய அந்த சிற்பங்கள் கூட அந்த பாண்டியர் கால சிற்பத்துக்கு ஒரு அந்த டைம்ல வந்து உருவாக்கப்பட்டதுதான். சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் ஃபேமஸான ஒருத்தர் சோழர் கால சிற்பங்கள். இது நான் கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம தஞ்சை பெரிய கோயில்ல இருக்க இதெல்லாம் வந்து இவரோட பீரியட்ல கெட்டதுதான். மீன்ஸ் இவரோட பார்த்து நேர்பார்வையோட கெட்டினதான். இவருக்கு கோயில் கட்டுறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம். அதனால தான் தஞ்சை பெரிய கோவில் வந்து கெட்டினாங்க. அதுல அவ்வளோ வேலைப்பாடுகள், அவ்வளோ சிற்பக்கலைகள் நம்மளால அவ்வளோ சின்ன சின்ன டீட்டெயிலாம் கூட ரொம்ப அருமையா வந்து பார்க்க முடியுமா. அப்ப ஆட்சி செஞ்ச ராஜராஜன் தான் இந்த தஞ்சை பெரிய கோவிலை கட்டினது. பட் இன்னொரு இந்த கோயிலை நான் அது வரைக்கும் பார்த்ததில்ல. பட் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. கண்டிப்பா நான் ஃபியூச்சர்ல வந்து போனா நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். நீங்க போயிருக்கீங்களா என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்க, ஓகேவா? ராசராசன் சோழனோட பையன் ராஜேந்திர சோழன் அவங்க கட்டின அந்த கங்கை கொண்ட சோழபுரம், அதுக்கப்புறம் இரண்டாம் ராசராசன் எழுப்பிய தராசுபுரம் ஐராவதீஸ்வரர் கோயில், அப்புறம் மூன்றாம் குலோத்துங்க சோழன் அமைத்த திரிபுவன விரேசுவதம் கோயில், இந்த மாதிரி எல்லாமே அந்த சோழர் காலத்துல அந்த சிற்பக்கலையில ரொம்பவே சூப்பரா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் தஞ்சை பெரிய கோயில்ல பார்க்கக்கூடிய அந்த பதினான்கு அடி உயரமுள்ள வாயிற்காவலர் உருவங்கள், அதுக்கப்புறம் பெரிய நந்தி, இது எல்லாமே பார்க்கும்போது பா எப்படிப்பா இதெல்லாம் செஞ்சிருப்பாங்க, அது ஒரே கல்லுல வந்து செய்வாங்க அதெல்லாமே. ஸோ எப்படி செஞ்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம அப்படியே ஆச்சரியப்படக்கூடியதா வந்து இருக்குமா. அதுக்கப்புறமா அந்த கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கு இல்லையா, அங்க வந்து ஒரே கல்லுல வந்து நவகிரகமும் சிங்க கிணறும் அதுல வந்து பொறிக்கப்பட்டிருப்பாங்களாம். பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நான் பிக்சர் கிடைச்சதை போடுறேன், பாத்துக்கோங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கக்கூடிய நார்த்தா மலையில நடன முத்திரையால நிறைய சிற்பங்கள் வந்து நம்மளால பார்க்க முடியுமா. அதுக்கப்புறம் அதே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொடும்பாளூர் அப்படின்ற ஒரு ஊர்ல இரண்டாம் பராந்தக சோழனால் கட்டப்பட்ட மூவர் கோயில் சிற்பங்கள் ரொம்பவே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசநல்லூர்ல இருக்க அந்த குரங்கநாதர் கோயில்ல அந்த சிற்பங்களும் சூப்பரா இருக்குமா. அப்புறம் சோழர் காலத்து அந்த இறுதியில வந்து திருவரங்க கோயிலில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிற்பங்களும் அதுல இருக்கக்கூடிய அந்த முக பாவனைகள்லாம் இருக்கும் இல்லையா, இந்த ஃபேஸா இதெல்லாம் அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நுட்பமான முறையில வந்து செதுக்கியிருப்பாங்களாம். அது மாதிரி சோழர் காலத்துல வந்து நிறைய சிற்பங்கள்ல வந்து அந்த செப்பு திருமேனி வந்து உருவமா வந்து வடிவமைச்சிருப்பாங்க.
இந்த சோழர் காலம் செப்பு திருமேனியின் பொற்காலம் இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்களாம். நெக்ஸ்ட் வந்து விஜயநகர மன்னர் காலத்து சிற்பங்கள்லாம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதோ இவங்களோட அந்த பீரியட்ல வந்து ரொம்ப உயரமான கோபுரங்கள் எல்லாம் எழுப்பப்பட்டுச்சு. அந்த உயரமான கோபுரங்கள்ல நிறைய அந்த சுண்ணாம்பு சிற்பங்கள், சுண்ணாம்பால செய்யப்பட்ட சிற்பங்கள்லாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் அதிகமா வந்து இருந்துச்சாம். இவர்கள் வந்து ரொம்ப தெலுங்கு, கன்னடம் அந்த லாங்குவேஜ் பேசக்கூடியவங்க நிறைய ஆட்கள் இருப்பாங்க. ஸோ அந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த சிற்பத்தலங்கள் அந்த தாக்கம் வந்து தமிழரோட சிற்பத்துல வந்து கலந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த சிற்பங்கள்ல அவங்க உடுத்த இருக்கக்கூடிய ஆடைகள், அணிகலன்கள் இதை வச்சு அவங்க வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்தாங்க. அதோட உருவங்கள்லாம் பார்க்கறதுக்கு அதே மாதிரி தான் வந்து இருந்துச்சாம். அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய அந்த கோயில் மண்டபங்கள் எல்லாம் அந்த சிற்ப தூண்கள் எல்லாமே சூப்பரா வந்து இருக்குமா. அப்புறம் இந்த குதிரையோட அந்த உருவங்கள் எல்லாமே அந்த சிற்பங்கள்ல வந்து ரொம்ப அருமையா வந்து இடம் பெற்றிருக்குமா. அந்த பிக்சர்ல எல்லாம் காமிக்கிறேன்ல அதே மாதிரி தான். அதுக்கப்புறமா அந்த குதிரை வந்து அப்படியே முன்னங்கால தூக்கி இருக்கிற மாதிரியும், வீரர்கள் அவங்க மேல உட்கார்ந்து இருக்கிற மாதிரியும் இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் அந்த மண்டப தூண்கள் எல்லாம் வந்து சூப்பரா வந்து சிற்பிகள் வந்து செதுக்கியிருப்பாங்க. அடுத்தது நாயர் கால சிற்பங்கள் எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இந்த நாயர் கா மன்னர் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து நிறைய இடங்கள்ல அந்த ஆயிரங்கால் மண்டபம் வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த தூண்கள்லாம் பாக்குறதுக்கு வெறும் அந்த பில்லர் மட்டுமா இல்லாம அந்த பில்லர்லுமே கூட நிறைய சிற்பங்கள் வந்து அப்படியே செதுக்கி இருப்பாங்களாம். ஆஹ் எடுத்துக்காட்டுக்கு வந்து அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலாகட்டும், அப்புறம் ராமேஸ்வரம் பெருங்கோயிலாகட்டும், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலாகட்டும், இதுக்கெல்லாம் நான் போயிருக்கேன், அதனால எனக்கு தெரியும். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் தெரியும், கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோயில் தெரியும். ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் போய் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, நீங்களாம் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் போடுங்க, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் தூண்கள் நிறையா இருக்கும். ஸோ இந்த தூண்கள்லுமே அந்த இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நம்ம எப்படியும் ஒவ்வொரு இந்த தூண்கிட்டையுமே ஒரு பத்து நிமிஷம் இல்லை அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷமா டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை அழகை வந்து ரசிச்சுட்டு போற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகா வந்து வச்சிருப்பாங்களாம். ஸோ இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே நம்மளால வந்து நிறைய வந்து பார்க்க முடியுது. அப்புறமா திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய அந்த தாடி கொம்பல் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயில், அதுக்கப்புறமா வந்து பேரூர் சிவன் கோயில், இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே நல்லா கலைநயமிக்க சிற்பங்கள் நம்மளால நிறைய வந்து பார்க்க முடியும். அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு இல்லையா, இங்க வந்து ஆயிரங்கால் மண்டபம் தூண் அப்படிங்கிறது ரொம்பவே ஃபேமஸ். கண்டிப்பா நீங்க எல்லாரும் பார்த்துரு கேட்டிருப்பீங்க, பார்க்கல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் கேள்வியாவது பட்டிருப்பீங்க. ஸோ மதுரை மீனாட்சி இதை பிக்சர்ல காமிக்கிறேன் இல்லையா, அதான். ஸோ மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து ஆயிரங்கால் மண்டபம் தூண்கள் அப்படிங்கிறது ரொம்பவே ஃபேமஸ். அதுக்கப்புறம் கண்ணப்பர், குறவன் குறத்தி இந்த மாதிரி சிற்பங்களுமே வந்து அந்த தூண்கள்ல வந்து இருக்குமா. அப்புறம் ஹரிச்சந்திரன், சந்திரமதி இந்த மாதிரி சிற்பங்கள்ல வந்து அந்த ஆடை, அவங்க உடுத்திருக்கக்கூடிய ஆடை ஆகட்டும், அவங்க அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆர்னமெண்ட்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே உண்மையாவே இது வந்து சிற்பமா இல்லைன்னா ரியலாவே பெயிண்ட் அடிச்சு மீன்ஸ் அந்த ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சிருக்காங்களா, ஸோ இதே மாதிரி பாக்குற மாதிரி அப்படி ரொம்ப கலைநயத்தோட வந்து இருக்குமா.
ஸோ அந்த தூண்ல பார்க்கும்போது அந்த இறந்த மைந்தனோட கையில அந்த கையில வந்து ஏந்தியபடி நிற்கும் சந்திரமதியோட சிலையும் வந்து நம்மளால பார்க்க முடியும். நான் பிக்சர் வந்து கிடைச்சா போடுறேன், மேல வந்தா பார்த்துக்கோங்க, இல்லைன்னா எனக்கு கிடைக்கல அப்படின்னு அர்த்தம். சரியா? அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அந்த சிவன் கோயில், பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சிவன் கோயில், அங்க இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாமே நாயக்கர் கால சிற்பக்கலையில ரொம்ப நுட்பமான முத முறையில வந்து சேர்க்கிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து விழியோட்டம், புருவ நெளிவு, அந்த நகை அமைப்பு, இந்த சிற்பத்துல அந்த நகத்தை கூட ஒரு மைன்யூட்டா இது பண்ணி சிற்பமா செதுக்கியிருப்பாங்க. அதை கூட விட்டு வைக்காம ஏனோ தானோலாம் பண்ணாம ரொம்ப அழகா இருக்குமா, ரொம்ப ரொம்ப நுட்பமான முறையில ரொம்ப கைலையத்தோட எல்லாமே வந்து படைச்சிருக்காங்களாம். அப்புறம் கிருஷ்ணாபுரம் வெங்கடாச்சலபதி கோயில் இருக்கக்கூடிய அந்த குறவன் குறத்தி, ரதி தேவி சிலைகள், இது எல்லாமே காண்போரை ஈர்க்கக்கூடிய வண்ணம்ல இந்த சிற்பங்கள் எல்லாமே இருக்குமா. அடுத்ததா வந்து பௌத்தம சமண சிற்பங்கள் பத்தி பார்ப்போம். அந்த புத்திசம் ஃபாலோ பண்ணக்கூடிய தமிழர்கள் இருப்பாங்க இல்லையா, பௌத்தம மதத்தை தழுவிய த தமிழர்கள் எல்லாமே புத்தரோட உருவத்தை வந்து ஒரு அமர்ந்திருந்த மாதிரியும் நின்றபடியும் அவங்கள வந்து சிலையா சிற்பிகளா வந்து சாரி சிற்பங்களா வந்து படைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. சமண மதத்தினர் வந்து அவங்களோட கடவுளோட உருவத்தையும் அங்க ஃபாலோயர்ஸ் இருப்பாங்களே இருபத்தி நாலு சாரி ஆமா இருபத்தி நாலு தீர்த்தகரோட உருவங்களையும் ரொம்ப சிற்பமா வந்து செதுக்கியிருக்காங்க. அப்புறம் இந்த சமண மதத்தில வந்து சில சிற்பங்கள் வந்து அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும் உடையதாகவும் இருக்குமா. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய அந்த செஞ்சி, அது பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த திருநாதர் குன்று அப்படின்ற இடத்துல ஒரு பாறையில வந்து இருபத்தி நான்கு தீர்த்தங்களோட உருவங்கள் வந்து இந்த புடைப்பு சிற்பங்களா செதுக்கப்பட்டிருக்காங்க. அது மாதிரியே மதுரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த இடங்கள் எல்லாம் கூட மலை பாறைகளையுமே வந்து இந்த சமண சிற்பங்கள் வந்து நிறைய செதுக்கி வச்சிருப்பாங்களாம். நெக்ஸ்ட் வந்து தனி சிற்பங்கள். நம்மளோட தமிழர் சிற்பங்கள் பொறுத்த வரைக்கும் மற்ற பிற நாடு சிற்பங்களை காட்டிலுமே நம்ம தமிழர்கள் சிற்பம் வந்து ரொம்ப தனித்துவம் வாய்ந்தது தான் நான் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்றேன். ரொம்ப ஒரு கலை நயத்தோடையும் ஒரு இலக்கண நயத்தோடையும் இருக்கிறது நம்மளோட தமிழரோட சிற்பங்கள் தான். சரியா? அதுல வந்து யோகக்கலை, நாட்டியக்கலை இந்த மாதிரி சிற்பங்கள் கூட நிறைய வந்து இடம்பெற்றிருக்கு. இன்றைய சிற்பக்கலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டுல இப்ப கட்டப்படுற கோயில்கள்ல கூட அந்த சுண்ணாம்பு இதால செய்யக்கூடிய சிற்பங்கள் வந்து சிற்பங்களும் சரி கற்சிற்பங்களும் சரி இன்னுமே வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. செங்கல் வச்சு, சிமெண்ட் வச்சு, கற்கள் இதை மாதிரிலாம் வச்சு அந்த கலைமியமிக்க சிற்பங்கள் வந்து உருவாக்குறாங்க. ஆனா அப்போல்லாம் வந்து வெறும் கல்லுனா கல்லால அப்படி இது பண்ணுவாங்க. ஆனா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நவீன முறையில மிஷின்ஸ்லாம் யூஸ் பண்ணி இந்த சிமெண்ட் எல்லாம் யூஸ் பண்ணி இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க இது பண்றாங்க. பட் சிற்பங்கள் அப்படிங்கிறது செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அது இன்னுமே வந்து அழியலை. கொஞ்சம் எவால்வேட் ஆகி கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்றாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் வெண்கலம் இந்த மாதிரி உலோகங்கள்லாம் யூஸ் பண்ணி இந்த செயற்கை இதழ்கள்ல வந்து அந்த கடவுளோட உருவத்தையும் மனிதரோட உருவத்தையும் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா?
அப்போ உருவாக்கின சிற்பங்கள் எல்லாமே நிறைய வந்து கோவில்ல தான் இடம் பெற்றுச்சு. கோயில்ல, பெரிய பெரிய அரண்மனையில, அதுக்கப்புறம் இந்த ராஜாங்கத்துல இந்த மாதிரி தான் இடம் பெற்றுச்சு. ஆனா இப்ப தயாரிக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாமே கோயிலும் எல்லாமே தாண்டி பல துறைகள்ல தன்னோட இடத்தை வந்து நிரப்பி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஏன்னா காட்சி கூடங்கள்ல, இந்த பெரிய பெரிய அரங்கங்கள்ல, வரவேற்பறைகள்ல இந்த மாதிரி எல்லாமே இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் இப்ப நம்மளால வந்து பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நினைவு பரிசு யாராவது கொடுக்குறாங்கன்னா குட்டி குட்டி டால்ஸ் எல்லாமே இப்போ வந்து கொடுக்குறாங்க இல்லையா? ஏதாவது புத்தர் சிலையாகட்டும், இந்த லாஃபிங் புத்தா, இது மாதிரி குட்டி குட்டி டால்ஸ் மாதிரி எதாவது கொடுக்குறாங்க. பரிசு பொருட்களா வெளிநாட்டுக்கு வந்து ஏற்றுமதி பண்ற மூலியமா இந்த சிற்பங்கள் இது எல்லாமே வந்து இனிமே கொஞ்சம் எவல்யூட் ஆகிட்டு வந்திருக்கு இல்லையா? ஃபைனல் டச் ஒன்று சொல்றாங்க பாருங்க. சிற்பங்கள், சிலை, சிற்பம் அப்படிங்கிறது ஒரு கடவுளா நம்ம வணங்குறதும் இல்லை ஒரு உருவங்களா நம்ம வந்து சும்மா ஒரு களிப்புக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட் பண்றது மட்டுமே கிடையாது. இந்த சிற்பங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த வரலாற்று பதிவுகளாகவும் மனித அறிவு வளர்ச்சியாகவும் தான் இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து சொல்லுது. ஏன்னா நம்ம அந்த காலத்து கற்கால மனிதர்களை பாருங்களேன், வெறும் அந்த கற்களை வச்சு வேறு வெப்பன்ஸ் மட்டுமே தயாரிச்சுட்டு இருந்து எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை அப்படின்னா நம்ம இப்போ யூஸ் பண்ற நவீனமயமான சிற்பங்களாகட்டும் அவங்க அப்போ வடிவமா வச்சு வச்சு இப்போ நம்ம கண் கூட ரசிக்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து வராமையே போயிருக்கும். ஸோ அவங்களோட வரலாற்று பதிவாகவும் மனிதரோட அறிவு வளர்ச்சியாகவும் தான் நம்ம முதல்ல பார்க்கணும், சரியா? ஸோ இப்படி பார்த்து அந்த சிறப்பு வாய்ந்த சிற்பங்கள் எல்லாமே என்னைக்குமே போற்றி பாதுகாக்க வேண்டியது ஒன்று அப்படின்ட்டு சொல்றது இதோட லெசன் முடியுது. இது நம்மளோட கடமை அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. எதுவுமே நம்ம டேமேஜ்லாம் பண்ணக்கூடாது, அது இருக்கிறது இருக்கிற மாதிரி நம்ம விட்டுட்டு ரசிச்சுட்டு மட்டும் வந்துடணும், கை காலை வச்சுட்டு சும்மா இருக்கணும், ஓகேவா? ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. உங்களுக்கு வேற ஏதாவது லெசன் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் போடுங்க. ஷூராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். Thank you.